டெல்லியில் பாஜக முக்கிய நிர்வாகிகள் நாளை ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள், முக்கிய தலைவர்கள் யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள்?
தனலட்சுமி, தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே பாஜகவினுடைய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அவர்கள் முழு வீச்சிலாக தயார் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக பாஜக மீது விமர்சனம் வைத்து கடந்த முறை நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தப்பி தவறி சட்டப்பேரவைக்குள் வந்துவிட்டார்கள். இந்த முறை ஒருத்தர் கூட சட்டப்பேரவைக்குள் நுழைய முடியாது, அந்த அளவில் திமுகவினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர் வரைகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழகம் என்பது பாஜகவிற்கு மிகுந்த சவாலை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. இங்கு நாம் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும், அதற்கான வியூகங்கள் என்னெல்லாம் வகுக்கலாம், நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து டெல்லியில் அமித்ஷா தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. பாஜகவை பொறுத்த வரைக்குமே நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு சலசலப்புகள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தற்பொழுது ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தனி ஆவணம் செய்கிறார்கள் என்றெல்லாம் நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் மூத்த தலைவர்களுக்கான அந்த உரிய அங்கீகாரம், உரிய மதிய மரியாதை கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்குமே ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருக்கிறது. என்ன மாதிரியான குழப்பம், இதெல்லாம் எப்படி தீர்ப்பது என்பது குறித்து அமித்ஷா தலைமையில் இந்த ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்குமே அண்ணாமலை மீது பல புகார்கள் மூத்த தலைவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் யாரெல்லாம் கொண்டு வரப்படலாம், யாரெல்லாம் இருந்தால் நமக்கான அந்த வெற்றி என்பது உறுதி செய்யப்படும் என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக ஆலோசனை என்பது என்டிஏ தலைவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த முறை இந்த தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு தேர்தலாக இருக்கும். அந்த வெற்றி இலக்கு என்பது அந்த ஒரு சதவீதத்திற்கு இடையில பட்டதாகத்தான் இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் கணித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அமமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கி தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக, பாமகவினுடைய ஒரு பிரிவு, இப்படி அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்ன என்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரதானமாக அதிமுகவை மட்டுமே மையப்படுத்தி பாஜக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிற கட்சிகளுக்கான அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்ற மனம் ஆச்சரியங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்ற மன வருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்குமே டிடிவி தினகரன் ஆக இருக்கட்டும் அல்லது ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், இவர்களுடைய செல்வாக்கு என்பது இன்றைக்கும் பலமாக இருப்பதாக பாஜக நம்புகிறது. அதனால் அவர்களுக்கும் ஒரு உரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருப்பதாகத்தான் தெரிகிறது. இதையெல்லாம் குறித்து தான் தற்பொழுது இந்த ஆலோசனை என்பது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அகில இந்திய தலைமையில் பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. நட்டாவினுடைய பதவி காலம் என்பது முடிந்திருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனையும் நாளை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.